மார்கழி கோலங்களில் பரங்கிப்பூ வைப்பது ஏன்? மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்பது கண்ணன் வாக்கு. விதவிதமான கோலங்கள் வீட்டை அலங்கரிக்க சில வீடுகளில் அக்கோலங்களின் மீது பரங்கிப்பூவை, அதாவது பூசணி பூவை சாணத்தின் மீது செருகி வைத்திருப்பார்கள். வீதிகளில் ஒரு கூட்டம் இசைக்கருவிகளுடன் பஜனை செய்தபடி வருவார்கள். அநேகமாக அந்த பஜனை முடிந்த பின்தான் சூரிய பகவானே உதயமாவார். மார்கழியில் இதெல்லாம் எதற்காக? விஞ்ஞான ரீதியாகவே மார்கழி மாதத்தில் மட்டும், அதுவும் அதிகாலையில் ஏராளமான சக்திகள் வெளிப்பட்டு காற்றில் தவழ்ந்து கொண்டிருக்கும். சூரியன் வெளிப்பட்டு வெம்மையை வீசத் தொடங்கியதும் அந்த சக்திகள் அனைத்தும் அப்படியே கரைந்து போய்விடும். ஆரோக்கியத்தை அளிக்கும் அந்த சக்திகளை நாம் அடைய வேண்டும் என்பதற்காகவே மார்கழி அதிகாலையில் வீதி பஜனை, கோலமிடுதல் என்றெல்லாம் ஏற்படுத்தி வைத்தார்கள். கோலத்தின் மேல் ஏன் பரங்கிப்பூவை வைக்க வேண்டும்? சூட்சுமமான தகவல் அது. முற்காலத்தில் இப்போது இருப்பது போல மணமகன் மணமகள் தேவை போன்ற மேட்ரிமோனியல் பகுதிகளோ தரகர்களோ இருந்தது கிடையாது. அதனால் எந்தெந்த வீடுகளில் மகனோ மகளோ திருமணத்திற்கு தயாராக இருக்கிறார்களோ அந்த வீட்டு கோலங்களில் பரங்கி பூவை வைத்து விடுவார்கள். ஊர்க்காரர்கள் தெருவில் பஜனை செய்தபடி வரும்போது அந்த பூவை பார்ப்பார்கள். பூ இருக்கும் வீட்டில் பூவை இருக்கிறாள் என்று புரிந்து கொள்வார்கள். தை மாதம் பிறந்ததும் அந்த வீட்டிற்கு போய் பெண்ணையோ மாப்பிள்ளையையோ பேசி முடித்து விடுவார்கள். ஆனால் இப்போதோ இந்த சூட்சுமத்தை உணராமல் எல்லா வீடுகளிலும் கோலத்தின் மேல் அழகுக்காக பூ வைக்கிற வழக்கம் வந்துவிட்டது. அதிலும் இன்னும் சில சார் இது முன்னோர் செய்த முட்டாள்தனமான வழக்கங்களில் ஒன்று என்று சொல்லி அநேகமாக இந்த வழக்கத்தை கை கழுவியே விட்டார்கள். இப்போதுதான் கம்ப்யூட்டரிலேயே கல்யாணம் முடிந்து விடுகிறதே, அதுவும் இந்த வழக்கங்கள் நின்று போனதற்கு காரணமாக இருக்கலாம். அந்த பழைய வழக்கத்தில் வேறொரு அற்புதமான நிகழ்ச்சியும் உண்டு. கோலங்களின் மீது பரங்கி பூக்களை வைத்தார்கள் இல்லையா? அதிலுள்ள தேனை குடிக்க கருத்த வண்டுகள் மலர்களை சுற்றி வட்டமிடும். குழந்தைகள் அந்த கோலத்தை சுற்றி அமர்ந்து அந்த வண்டுகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள். சூரியன் உச்சியை அடையும் முன் சின்னஞ்சிறு கிண்ணங்களில் பாலை கொண்டு வந்து அந்த மலர்களுக்குள் ஊற்றி ஓம் நமோ நாராயணா என்று சொல்லி நிரப்புவார்கள். அதை அப்படியே சூரிய பகவானுக்கு நைவேத்தியம் செய்வார்கள். கிண்ணத்தில் மீதி இருக்கும் பாலை தாங்களே குடித்து விடுவார்கள். இதற்குள் சூரியன் உச்சியை தாண்டி சென்றுவிடும்.
உடனே அந்த பூவை சாணத்திற்குள் அழுத்தி பூ வரட்டி தட்டி வெயிலில் காய வைத்து விடுவார்கள். தினமும் இப்படியே பூ வரட்டி தட்டி குட்டி பொங்கல் வைக்க சேகரித்து வைத்துக் கொள்வார்கள். சில குழந்தைகள் பொங்கல் அன்று தாங்களாகவே சிறிய அளவில் பொங்கல் வைத்து விடுவார்கள். இதெல்லாம் எவ்வளவு ஆனந்தமாயிருக்கும். அந்த ஆனந்தம் மறுபடியும் கிடைக்க அந்த மாதவனை வேண்டுவோம். நன்றி.